பாருங்கள் லைட்டு வேற மாதிரி இருக்குது பாருங்கள் லைட்டு பாருங்கள் கடிகாரம்.
இங்க பாருங்க, லேப்டாப் மாதிரி இருக்கு.
இது டைப்பிங் பாப்பா, லேப்டாப்பில் இது டைப்பிங் மிஷின். நீ பார்த்ததில்ல டைப்பிங் கோர்ஸ். அப்போல்லாம் நாங்கள் படிக்கும்போது டைப்பிங் கோர்ஸ் வந்து தனியாக வந்து இப்போ வந்து சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சொல்லுவாங்களா, டைப்பிங் கிளாஸுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. டக் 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 டக். இப்போல்லாம் வந்து ஜெராக்ஸ் மிஷின் இருக்கு. இப்போ அப்போல்லாம் டைப்பு தான், கையில் எழுதாமல் டைப் பண்ணிட்டு வர கோத்ரேஜ் கம்பெனிக்காரன் இது பண்ணது. பாருங்கள், மெட்ராஸ் ரயில்வே 1900 எவ்வளவு 53. வந்து என்ன வாட்சி பாருங்கள், கடிகாரம், லைட்டு பாருங்கள், என்ன மாதிரி வேறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரயில் லைட்டு. பாரு, அப்படியே நாலடி இது வந்து டைப்பிங் மிஷினுங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்துருப்பீங்க. இது இப்போ 2K கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது டைப் ரைட்ரு. இப்போ நாங்கள் டைப்பிங் கிளாஸுக்கெல்லாம் இப்போ போவோம். 10th +2 வந்து சம்மர் கிளாஸுக்கெல்லாம் டைப்பிங் போவோம் பாப்பா. டக்கு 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 அப்படி தள்ளணும், அப்படி தள்ளணும், டக்கு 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 அப்படி தள்ளணும். ஒரு இது தள்ளிட்டு அந்த டைப்பிஸ்ட்டு கோபு இந்த மாதிரி சில பேர்த்துக்கு இந்த இது பார்த்தீங்களா, இது கேஸ் லைட், அந்த லேந்த லைட் கேஸ் லைட் வந்து நாளடைவில் இதாகிடுச்சு.
இதெல்லாம் பார்த்ததில்ல. இது நம்ம வீட்டில் இருக்கும், நான் பார்த்துருக்கேன் இதெல்லாம்.
இது நம்ம வீட்டில் இருந்துச்சுலா.
பெட்ரு மாஸ் லைட்டு,
பெட்டர் மாசு லைட்டே தான் வேணுமா, அது பேரழகு எப்படிங்க பார்த்தீங்களா?
அந்த கவுண்டமணி காமெடியில் கூட இருந்தேன். இது எப்படி லைட் எரியும்?
பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா, பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா, இதில் எப்படின்னா எரியே அதுதானே.
ஆமாம், அதே தான். அதான்
பாருங்க, இது ஒரு லைட்டு, இது ஒரு லைட்டு பார்த்தீங்களா?
இதெல்லாம் பார்த்ததில்ல.
இந்த மாதிரி பாப்பா வீட்டுக்கு பாரு, அந்த மாதிரி ரயிலுக்கு பார்த்தியா, அந்த மாதிரி உள்ளே போய் மலைக்குள்ளே போகும்போது சத்தம் வரும்பாரு, சத்தம் அங்கே பாரு பார்த்தியா, இந்த மாதிரி மலைக்குள்ளே குடங்குக்குள்ளே பூந்து போகுங்க பாப்பா. அங்கே பாரு, மலைக்குள்ளே குடங்குக்குள்ளே பூந்து போகுங்க ரயில், ஊட்டி ரயில் வேறு மாதிரி இருக்குங்க. இந்த மலைக்குள்ளே வந்து அந்த குடங்குக்குள்ளே பூந்து மலை குடகு மலைன்னு சொல்கிறாங்க. குடகு மலை அதான் குடஞ்சிருக்கு அந்த மலைக்குள்ளே அந்த ரயில் போகும்போது கருகும்னு நம்மளை தெரியாமல் சத்தம் வந்துடும் பாப்பா. ஊவான்னு நம்மளை அறியாமல் ஒரு சத்தம் வந்துடும். இதுதான் மியூசியமுங்க, மேட்டுப்பாளையம் மியூசியம். கிட்டத்தட்ட வந்து 152 வருஷம் ஆச்சுங்க நம்ம ரயில்வே இது பண்ணி.
அப்படியே போகலாம்.
அப்படி போகலாமா பார்த்தீங்க. அதில் வந்து ஊட்டி ரயிலோட வந்து
இதுல என்னது?
இதெல்லாம் வந்து டெலிகிராம் மாதிரி, இது டெலகிராம்னு சொல்லுவாங்க. என்ன ரயில் வந்து இப்போ சிக்னல் சொல்கிறாங்களா, டெலகிராமில் வந்து இந்த மாதிரி டெலகிராம் சொல்லுவாங்க.
ஆமா, சிக்னல் மாதிரி.
அப்போ சிக்னல் மாதிரி அங்கே ரயில் வந்துருச்சு அப்படி இப்போல்லாம் ஃபோனில் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து ஃபோன் இல்லாத காலத்தில் வந்து அப்படியே ஒரு இதாட்டம் வருது வச்சுக்குவேன். ஃபோன் இல்லாத காலத்தில் எல்லாம் அதே டைப் தான்.
இது
பேட்ரி, இதெல்லாம் பேட்ரி பாப்பா. பயங்கரமான வேலைங்க இதெல்லாம். நாங்களாம் பார்த்துட்டு தான் இருந்திருக்கோம். இது பார்த்துட்டு
நுணுக்கமான வேலை.
பாரு, இதை இங்கே இருக்கு பாரு, நம்ம ஸ்டேஷன் இருக்கு பாரு, இங்கேருந்து பாருங்க, இப்போ தான் பார்த்தோம். இது இடையில வந்து 1995 வந்து இந்த பிரிட்ஜு வந்து அதெல்லாம் கொஞ்சம் பழுதடைஞ்சிச்சு. அப்போ எடுத்து போட்டோம் இதெல்லாம்.
அப்போல்லாம் வந்து இல்லை. நாங்கள் இப்போ மியூசியம்குள்ளே வந்து எத்தனை பேர் வந்துட்டாங்க பாரு. நாங்கள் தான் வந்து இது பண்ணோம். ஏ பாரு, டெலிகிராம் சொல்கிறேன். இப்போ டெலிஃபோன் வந்துச்சு பார்த்தியா? அதெல்லாம் அப்போ டெலிகிராம் சொல்கிறேன், அதுக்கு மேலே டெலிஃபோன். இந்த ஃபோன் பார்த்துருக்கிறீங்க?
ஆஹா.
பார்த்ததே இல்லை.
எப்படி நம்பர் அடிக்கிறது?
நம்பரை கிர்ருன்னு அடிக்கிறது. டெலிகிராம் சொல்கிறது அந்த ஒயர்லெஸ்ன்னு சொல்லும் போது அது வந்து டப்புன்னு அந்த இது மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது.
சரி, அந்த நம்பர் வந்து ஒண்ணுக்கு எப்படி சுத்தணும்?
தந்தி தந்தி சொல்கிறது ஒன்று, அப்புறம் ரெண்டு, ரெண்டாவது அப்படி சுற்றணும்.
நம்பர் இது.
ஒரு ரவுண்டு போய் வரும். மூணாவது அப்படி சுற்றணும். திரும்ப சுத்து கிர்ருன்னு போய் திரும்ப வந்து முந்திக்கு நாலாவதுக்குள்ளே வச்சு ஒரு ஓட்டமாக இருக்குது. இது மேலே இருக்குல்ல,
சரி, 93 எப்படி அமுத்தணும்?
எப்படி 9 ஒரு சுற்றுனா ஒரு ரவுண்ட் அடிக்கு.
93 அந்த மாதிரி. ஆ,
அப்புறம் அதுக்கு மேலே வந்து மூணாவது உள்ள கை விட்டு ஒரு சுற்று சுற்றுன்னு ஒரு ரவுண்ட் அடித்தா அப்படியே அந்த உழுகு.
275, 275.
வேறு லெவலுங்க இதெல்லாம் வந்து. இப்போல்லாம் நாங்கள் செல்ஃபோன் என்னமோ சொல்கிறோம். நாங்களே என்னங்க ச்சே உண்மையாக இதெல்லாம் பார்த்துட்டு இந்த டெலிகிராம் வசதி, இந்த செல்ஃபோன் வசதி இப்போ வந்து நாங்கள் பெரிய என்னமோ ஆட்டமாக ஆனால் ஒருத்தர் நினச்சிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் என்னது?
நாங்களும் ஆடவே கிடையாது. என்ன இதை இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்குறோம்.
இது என்னது?
இந்த மாதிரி ஃபோனே எங்கள் வீட்டிலே இருந்ததுங்க. ஒரு காலத்தில் இந்த ஃபோனே எங்கள் வீட்டிலே இருந்தது.
இது என்னது?
இது டெலிகிராம் சிஸ்டம் தான் பாப்பா. அப்படியே வந்து தந்தின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த காலத்தில்.
இது
ஜென்ரேட்டர், ஹேண்டு ஜென்ரேட்டர், அதாவது ஸ்டார்ட் பண்ணுறது.
ஸ்டார்ட் பண்றது.
அதாவது இந்த லைட் எரியல அதில் அந்த மாதிரி. இதில் மீட்டர் சிஸ்டம் மாதிரி. ரயிலுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அந்த சிஸ்டம் வந்து கொடுப்பா. ரயில் விபத்தாயிடுச்சுன்னா ஒரு கருப்பு பெட்டி அது இதெல்லாம் இருக்குல்ல, விமானத்து கருப்பு பெட்டி அந்த மாதிரின்னு ஒரு இதுக்குன்னு ஒரு இது இருக்குது. கீ ரயில்வே கீ பாரு. என்ன இங்கே இங்கே இது அப்படி எடுக்கு எடுக்கு பாரு. சிக்னல், இதெல்லாம் சிக்னல். இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் இதெல்லாம் பார்த்து தான் வந்து நாங்கள் வந்து சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு இது ஓரளவுக்கு நாங்கள் படிச்சிருக்கிறோம். இந்த சப்ஜெக்டில் ஓரளவுக்கு நான் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ ஓரளவுக்கு நாங்கள் பார்த்துருக்குறோம், ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம் இந்த சப்ஜெக்டில். இப்போ இருக்கிற பசங்க படித்தாங்களா இல்லைன்னு தெரியல.
இதுல என்னது?
இதில் அதான் அந்த வோல்டேஜ் கொடுக்குறது சிக்னலு பாரு.
இது சிக்னல்.
அது வந்து இது கிரைன் மாதிரி தூக்கி இந்த வெயிட்டில் வைக்கிறாங்களா அந்த மாதிரி.
அது
இது இல்லை, இதில் கட்டுறது, அது கட் பண்ணுறது, அது கட் பண்ணுறது பாப்பா. ஃபுல்லு கட் பண்ணுறாங்களா? மிஷின் கட் பண்ண கிர்றன்னு கட் பண்ணுறாங்களா? அந்த மாதிரி சிஸ்டம்.
இது
இது வந்து இந்த ரயில்வே இதில் வந்து இது பண்ணுறது சிக்னல் டேபிள் லெவல் சிக்னல் வந்து இது பண்ணுறது, ட்ராக் தள்ளுற மாதிரி சிக்னல் இது பண்ணுறது.
இது
அதாவது மினியேச்சர் சிக்னல், அதாவது ட்ராக் தன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அப்படி அப்படி சிக்னல் இது பண்ணுறது.
இது
எதிர்கால ரயில் இது. MMS control lift electric lock, electric lock and indicators.
ம்.
அது ஒரே இதாக இருக்குது பார்த்தியா? இண்டிகேட்டர்ஸ்னால் இண்டிகேட்டர் ஒரே இது மாதிரி இருக்குது.
ஆமா, இங்க இருக்கு பாரு.
இப்போ அதான் பிரிட்டிஷ் ரயில்வே அஃபிஷியல் அதான் போட்டு காய்ச்சிட்டு பாரு. இந்த ரயில் தான் பிரிட்டிஷ்காரர் வந்து இந்த ரயில் வந்து பார்த்தியா, இப்போ வந்து அந்த ரயிலில் போயிட்டுருக்கான். அவனுக்கு வேறு லெவல் தான். அவனுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்க முன்னாடி பண்ணானுங்க, நல்லதும் பண்ணியிருக்கிறானுங்க, ஏகப்பட்ட நல்லதும் பண்ணியிருக்கிறாங்க பிரிட்டிஷ்காரனுங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட கெடுதலும் பண்ணியிருக்கிறானுங்க. அதுக்கு மேலே தான் வந்து சரி இவன் வச்சு ஆகாதுன்னு சொல்லிட்டு சுதந்திரம் வாங்கி போராட்டம் பண்ணி வாங்கினது. செமையான இது. அப்படியே போல வாங்க.
இது என்னது?
டவுன் ரேட்டிங் ரன்னிங் ரோடு 1 2. அதை இது என்னது? அட்வான்ஸ்டு ஸ்டாரிங் டவுனு 2 3 4 5 ரேட்டிங் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது எனக்கு. சிலது தெரியுது, சிலது தெரிய மாட்டேங்குது.
தெரியல இது என்னன்னு.
இந்த மாதிரி இருக்குது மேலே
ஆஹா, இந்த மாதிரி
வேறு லெவலுக்கு பார்ப்போம். அந்த மாதிரி இருக்குது. போயிட்டோம்னா ஒரு டைம் கூட்டிகிட்டு போகிறாங்க. நீ இந்த பிளாக் தண்டர் போகலாம், குளிக்கிறதுக்கு போகலான்னு சொல்கிற முடிஞ்சளவுக்கு நாம் இந்த மாதிரி வாழ்க்கையில் பார்த்துட்டோம், வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
செமையா இருக்கு.
ஏன் வாழ்நாள் வந்து மறக்கவும் முடியாத தருணம் தான். வா அப்படி இப்படி வா. இதெல்லாம் மீட்ரு பாப்பா. உள்ளே வந்து அவங்க ஓட்டுறாங்க பிடிக்கிறப்ப இதெல்லாம் இப்போ உள்ளே அவங்க பேசுறது பிடிக்கிறது. ஃபோன் பாரு, இந்த ஃபோனில் பார்த்துக்கிறியா?
ஆஹா,
கனெக்ட் கொடுக்குறது இந்த மாதிரி. இதெல்லாம் மீட்ரு ரயிலுக்குள்ளே இருக்குது பாப்பா. இதெல்லாம் மீட்ரு,
மீட்டர் இது எல்லாமே மீட்டர் தான்.
இதெல்லாம் மீட்ரு அது இதுன்ட்டு அங்கே ஒர்க் பண்ணுறாங்களா? ரயில் ஓட்டுறது பிடிக்கிறது.
இது ஏன் பைப் மாதிரி இருக்கும்?
கீழே இருக்குல்ல, சாவி இருக்குல்ல, அது திருப்புறது பிடிக்கிறது, ஆவி எடுக்கிறது, க்ளோஸ் இது பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது, என்ன கீர் பண்ணுறது, கீர் பண்ணுறது.
மேலே ஃபோன் இருக்கு, மேலே மேலே ஃபோன் இருக்கு.
அது ஃபோன் கனெக்ட் இருக்குது, எல்லாம் கீர் எல்லாமே இருக்குது பாரு. அதில் போட்டுருக்கு பாரு. Gears and single line token line flags into type. இதில் வந்து கீரு அது இதுன்னு இருக்கு பாரு. க்ளோஸ்டு, டர்ன், கோயிங், அமுத்துறது, பிடிக்கிறது ஏதோ இருக்கும்ல, லூஸ் பண்ணுறது, ஏர் பிடிங்கி விட்றது, அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் எல்லாமே.
பண்றீங்க நல்லா.
ஆ ஆமாங்க. இல்லை யூடியூப் சேனல் அப்படியே பார்த்து பண்ணி போட்டுருக்குறேன்.
நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம் தானே. பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல, கண்டிப்பாக இது பண்ணணும்ல.
இத கூட்டு ஆமா இல்ல கண்டிப்பா. அதுவும் கூட்டு வந்து இந்த மாரி பண்றது உண்மையிலேயே நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம் தானே.
ஓ! அத சேனல அத பார்த்துட்டு அப்படியே சொல்றீங்களா அத?
ஆமாங்க, சேனல் ஓடிட்டுருக்குங்க.
ஓ! Right, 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 right. சரி, சரி.
சேனல் பார்த்துட்டு சொல்லிட்டுருக்குறேன்.
Super, super.
கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் நாலேஜாக இருக்கும்ல.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு ஒரு நான் போயிருக்கிறேன், 2-3 டைம் போயிருக்கிறேன். இந்த ரயில் வண்டியில் மேலே போயிருக்கிறேன்.
ம்.
மற்றபடி இந்த மாதிரி ரயில் போயிருக்கிறோம். இந்த இதில் வந்து புது அனுபவமாக இருக்குது, சரியான அனுபவமாக இருக்குங்க.
கண்டிப்பா.
அது ஒரு நாள் கூட்டிகிட்டு போகணும். இப்போ தான் வந்திருக்கு, ஒரு நாள் கூட்டிகிட்டு போகணும்.
டிக்கெட் அட்வான்ஸா புக் பண்ணிருங்க.
அதாங்க 5 மணிக்கு வரோம். 5 மணிக்கு
இல்ல, இல்ல. நீங்க ஒரு 60 நாள் முன்னாடியே பண்ணிருங்க.
அப்படிங்களா? ஆ பண்ணிக்கலாம், முன்னாடி பண்ணிக்கலாம்,
அட்வான்ஸ் ரிசர்வேஷன் பண்ணிருங்க. 60 நாளைக்கு முன்னால பண்ணிருங்க. ம். அதான் பெட்டர். உட்காந்து நல்லா இது இல்லன்னா காலையில நின்னு ஒரு நாளைக்கு.
பெட்ரு. ஆ.